அதிகமான divorce cases, விவாக ரத்து, ஆம்பளையா பொம்பளையான்னு கேட்டா நாங்க எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற வெளி உலகத்துல இந்த காலத்துல பொம்பளையில ஆக மோசமே. எல்லாரும் டெலிபோனும் அதுவும் இதுவும் போனும் கனெக்ஷனும் அங்கே இஞ்சல தொடர்பாமே. அப்ப ஆம்பளை எல்லாரும் உத்தம புத்திரர்களா? நல்லா விளங்குங்க. ஸ்ரீலங்கால நடக்கக்கூடிய divorce கேசஸ்ல எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல ஃபசக், அதாவது பொம்புல தான் செல்லுறால் மாப்புல வானம் என்று. நான் சும்மா பேசல, நாங்க சும்மா பேசல, பல ஊர்கள்ல பல காலியார்களோட பேசிட்டு தான் நான் பேசுறேன். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சமூகத்துல மக்களோட மட்டுமில்ல பல காலிமார்களோட சந்திச்சு எடுத்துட்டு தான் நான் பேசுறேன். நாங்க நினைக்கிற சரியான தலாக், தலாக் இல்ல, அது அரபுல சொல்ற ஃபசக். பொம்புல தான் இன்றைக்கு மாப்பிள்ள வானம் என்ற. அப்ப பிரச்சனை எங்க? பொம்பளையா மாப்பிள்ளையா? பொம்பளை சரியில்லைன்னா யாரு வானம் என்றுவா? மாப்பிள்ளை தானே வானம் என்றோம். ஆனா மாப்பிள்ளை வானம் என்று பொன் சொல்றேன்டா பிரச்சனை எங்க? பிரச்சனை எங்க? இந்த உண்மையை விளங்குங்க. முக்காவாசி divorce cases உடைய ஃபால்ட் ஸ்ரீலங்கா முஸ்லிம்கள்ல ஆம்பளை சைடு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, கசப்பாயிருந்தாலும் இதுதான் உண்மை. உங்களோட ஊர்லயும் காலிமார் இருப்பாங்க, உங்களோட ஏரியால காலிமார் இருப்பாங்க, கேட்டு பாருங்க எங்க பிரச்சனை, என்ன காரணம். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இந்த ஆம்பளை புள்ளையில இளந்தாரி புள்ளையில உம்மா வாப்பா வளர்த்த தவறு, ஆரம்பத்துல விட்ட பிழைகள், புள்ளக்குட்டி வெளியிலங்கத்துல வளர கொல சூஃபி சுந்தரம்மாய் வளர்ற, வெளிய பார்த்தா அவர் ஒரு தலாக்கு கேசுக்கு கேட்டாங்களாம் போய் மாப்பிள்ளை விட்டு கொஞ்சம் விசாரிக்கலையாண்டு. அந்த பொண்ணு வீட்டுல சொன்னாங்களாம், மாப்பிள்ளை விட்ட விசாரிச்ச நேரம் சொன்னாங்க, அந்த பொடியனா கைய தூக்கினா மழை பெய்யும் என்று, குட்டி கேட்டா கேட்டா செல்வால் இடி விழும் என்று. இன்னொரு இடத்துல ஒரு கேஸ் வந்தாச்சு. அந்த வயசாளிட்ட.